அக்டோபர் மாசம் பிறந்துட்டாலே இந்தியால தசரா, தீபாவளி அப்படின்னு சொல்லி ஒரே பண்டிகை கோலமா இருக்கும். ஸோ மக்களுக்கு அந்த டைம்ல தான் நிறைய செலவு இருக்கும். ஸோ நிறைய பொருட்கள் வாங்க வேண்டிய தேவை இருக்கும். ஸோ பொருட்களுடைய தேவை வந்துட்டு உயர்றதுனால அந்த பொருட்களுடைய உற்பத்தியுமே அதிகமாகும். ஸோ இந்த டைம்ல தான் வந்துட்டு நிறைய மக்கள் கையில பணப்புழக்கம் தேவைப்படும். ஸோ இந்த பின்னணியில தான் மத்திய அரசு இப்போ அவங்க மத்திய அரசு ஊழியர்களுக்கும் அவங்களுடைய ஓய்வூதியம் பெறவங்களுக்கும் இந்த அகவிலைப்படி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த டியர்னஸ் அலவன்ஸ்ல ஒரு உயர்வு கொடுத்திருக்காங்க. ஸோ எவ்வளவு உயர்வு கொடுத்திருக்காங்க, எந்தெந்த பணியாளர்கள்லாம் இதுல பயன் பெற போறாங்க அப்படிங்கறத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ ஒரு ஒரு வருஷமும் இந்த டியர்னஸ் அலவன்ஸ் மற்றும் இந்த டியர்னஸ் ரிலீஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்தியாவில இன்ஃபிளேஷன் அப்படிங்கிற இந்த பண வீக்கம் இருக்கும் இல்லையா? ஸோ பொருட்களுடைய விலை வந்துட்டு உயர்ந்துரும். ஆப்வியஸ்லி மக்களால அவ்வளவு பொருள் அவ்வளவு விலை கொடுத்து வாங்க முடியாது. ஸோ அதை கொஞ்சம் ஈடு செய்யற வகையில தான் வருஷத்துக்கு 2 வாட்டி இந்த உயர்வை வந்துட்டு கொடுப்பாங்க. ஸோ ஜென்ரலா ஜூலைல ஒரு வாட்டியும் ஜனவரி மாசத்துல ஒரு வாட்டியும் இந்த உயர்வை வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ கடந்த ஜூலை 2025க்கான அந்த அகவிலைப்படி உயர்வை தான் வந்துட்டு இப்ப அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஊழியர்களுக்கு அக்டோபர் மாசம் கிடைக்கக்கூடிய ஊதியத்திலையும் சரி, இல்ல ஓய்வூதியம் பெறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பென்ஷன்லயுமே சரி, இந்த ஜூலை மாசத்துல இருந்து அந்த அரியர்ஸ் வந்துட்டு சேர்த்து 3 மாசத்துடைய இந்த டியர்னஸ் அலவன்ஸ் சேர்த்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அகவிலைப்படி உயர்வு ஆனது மத்திய அரசு ஊழியர்கள் கிட்டத்தட்ட ஒரு 1.2 கோடி ஊழியர்களுக்கு இது வந்துட்டு பயன் கொடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இப்போ வரைக்கும் அவங்களுடைய ஊதியத்துல பார்க்கணும் அப்படின்னா அவங்களுடைய 100% ஊதியம் அப்படின்னா அதுல 55% வந்துட்டு அந்த பேசிக் பே அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அதுக்கு மேல இருக்கக்கூடிய அந்த மித்த 55% வந்துட்டு இந்த மிச்ச அலவன்சஸ் எல்லாம் இருக்கும். டிராவல் அலவன்ஸ்ல இருந்து, ஹவுஸ் ரெண்ட் அலவன்சஸ்ல இருந்து, அதே மாதிரி இந்த பண வீக்கத்தை டேக்கிள் பண்றதுக்காக கொடுக்கக்கூடிய டியர்னஸ் அலவன்ஸ்ல இருந்து, இது எல்லாமே அந்த மிச்ச 55%ல அடங்கும். ஸோ இப்போ சராசரியா ஒரு மத்திய அரசு ஊழியருடைய ஊதியத்தை எடுத்து பாக்குறோம் அப்படின்னா 100% அப்படின்னா அதுல 55% வந்து இந்த பேசிக் பே அப்படிங்கிறது இருக்கும். அந்த மிச்ச 55% வந்துட்டு மற்ற அலவன்சஸ் எல்லாம் இருக்கும். இப்போ டிராவல் அலவன்ஸ் அப்படின்னு ஒண்ணு உண்டு, ஹவுஸ் ரெண்ட் இந்த வீட்டு வாடகைக்கான அலவன்ஸ் உண்டு. ஸோ இந்த அலவன்சஸ் எல்லாம் தான் அந்த மிச்ச பாதியே இருக்கும். ஸோ இப்போ இந்த 3% டியர்னஸ் அலவன்ஸை சேர்த்து 55ல இருந்து 58% இந்த பேசிக் பே ஆனது உயர்ந்திருக்கு. ஸோ இந்த 3% அகவிலைப்படி அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணும் அப்படின்னா, அக்டோபர் 20ஆம் தேதி இந்தியாவில தீபாவளி பண்டிகை கொண்டாட இருக்கு. ஸோ அப்போ அவங்களுக்கான ஊதியம், அக்டோபர் மாசத்துக்கான ஊதியம் கிடைச்சாதான் அதுக்கான செலவுகள் எல்லாம் அவங்களால மேனேஜ் பண்ண முடியும். ஸோ 1ஆம் தேதி இந்த அமௌண்ட் வந்து எவ்வளவு சின்ன அமௌண்ட்டா இருந்தாலுமே சரி அவங்களுக்கு அது ஒரு பெரிய இதுதான் கொடுக்கும். ஸோ ஒரு லெவல் 1 எம்ப்ளாயி, ஸோ ஒரு மாசத்துக்கு 18,000 ரூபாய் சம்பளம் வாங்குற ஒரு லெவல் 1 எம்ப்ளாயி அப்படின்னு பாக்குறோம்னா அந்த 18,000த்துல ஒரு 3% வந்துட்டு எக்ஸ்ட்ரா கிடைக்க போகுது. ஸோ அந்த 3% அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 540 ரூபாய் கிட்ட வரும். ஸோ இப்போ அவருடைய ஊதியத்துல இந்த டியர்னஸ் அலவன்ஸ் அப்படின்னு பாக்குறோம்னா அந்த 18,000த்துல 58%, ஸோ கிட்டத்தட்ட ஒரு 10,440 ரூபாய் வரைக்கும் அவருக்கு இந்த டியர்னஸ் அலவன்ஸாவே கிடைக்க போகுது. ஸோ அதே மாதிரி பென்ஷன் வாங்கக்கூடிய இந்த லெவல் 1 பென்ஷன், ஸோ ஒரு மாசத்துக்கு 9,000 ரூபாய் பென்ஷன் வாங்குறாங்க அப்படின்னா அந்த 9,000த்துல ஒரு 3% அப்படின்னு எடுக்கிறோம்னா 270 ரூபாய் வரைக்கும் ஒரு மாசத்துக்கு டியர்னஸ் அலவன்ஸா கிடைக்கும். ஜூலை மாசத்துல இருந்து ரெட்ரோஸ்பெக்டிவா இந்த டியர்னஸ் அலவன்ஸ் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறதுனால ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர். ஸோ இந்த 3 மாசத்தோடைய இந்த DA சேர்த்து அக்டோபர் மாசம் அவங்க கையில கிடைக்கும். ஸோ ஒரு மாசத்துக்கு 540 ரூபாய் அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட இந்த 3 மாசத்துக்கு சேர்த்து ஒரு சராசரியா 1500 ரூபாய், சரியா சொல்லணும்னா 1620 ரூபாய் வந்துட்டு ஒரு ஊழியரோட கையில கிடைக்கும். ஸோ பண்டிகை காலத்துல நமக்கு ஒரு 1000 ரூபாய் 1500 ரூபாய் கையில கிடைச்சா கூட அது ஒரு நல்ல எக்கனாமிக் ஆக்டிவிட்டியை ஸ்பர் பண்றதுக்கான ஒரு முயற்சியா தான் நம்ம பார்க்கணும். ஸோ டியர்னஸ் அலவன்ஸ் அப்படிங்கிறது ஸோ இனிமே மாசம் மாசம் அவங்களுடைய ஊதியத்துல இந்த 3% அப்படிங்கிறது கான்ஸ்டன்டா இனிமே உயர்ந்துகிட்டே தான் இருக்க போகுது. அதே மாதிரி இன்னும் என்ன குறிப்பிட்டு பார்க்கணும் அப்படின்னா 7th pay commission அப்படிங்கிற அந்த 7வது ஊதிய கமிஷனுடைய ரெக்கமெண்டேஷன்ஸ் வர டிசம்பர் 2025 முடியுது. ஸோ இதுல போடக்கூடிய கடைசி டியர்னஸ் அலவன்ஸ் ஹைக் இதுவாக தான் இருக்க முடியும். ஸோ இதுக்கு மேல ஜனவரியில இருந்து 8வது பே கமிஷன் வந்துட்டு டேக் ஓவர் பண்ணும். ஸோ இன்னும் அந்த குழுவே அமைக்கப்படலை, அதுக்கான எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டுமே கவர்மெண்ட் சைட்ல இருந்து வரல. ஸோ அந்த குழு அமைக்கப்பட்டு அவங்க அவங்களுடைய சஜஷன்ஸை கொடுத்து ஸோ எவ்வளோ ஊதிய உயர்வு வரப்போகுது அப்படிங்கிறதெல்லாம் வர்றதுக்கு இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாவது ஆயிடும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது ஒரு லாங் டேர்ம்ல தான் 8th பே கமிஷனை எக்ஸ்பெக்ட் பண்றோம் அப்படின்ற பட்சத்துல ஷார்ட் டேர்ம்ல மக்கள் கையில பணப்புழக்கத்தை அதிகப்படுத்துறதுக்கு இந்த மாதிரியான அகவிலைப்படியை உயர்த்தி தான் மத்திய அரசு மக்கள் கையில காசு கொடுப்பாங்க. ஸோ இப்போ தீபாவளி வருதுன்றதை முன்னிட்டு தான் இந்த டியர்னஸ் அலவன்ஸை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்களான்னு சொல்ல முடியாது. ஜூலையில கொடுக்க வேண்டியதை இப்போ ஒரு 2 மாசம் டிலே ஆகி இப்போ கிடைச்சிருக்கு. தீபாவளி டைம்ல இன்னும் கொஞ்சம் எக்கனாமிக் ஆக்டிவிட்டியை உயர்த்துறதுக்காக தீபாவளி போனஸ் கூட இப்போ சமீபத்துல அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ மத்திய அரசோட குரூப் சி மற்றும் நான் கெசட்டட் குரூப் பி எம்ப்ளாயீஸ்க்கு அவங்களுடைய கடந்த 30 நாட்களுடைய ஊதியம் வந்துட்டு தீபாவளி போனஸ் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது மட்டும் இல்லாம மத்திய அரசுடைய ரயில்வே அமைச்சகமும் அவங்களுடைய ஆபீசர்ஸ்க்கு ஒரு போனஸையும் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ தீபாவளியை முன்னிட்டு தான் அவங்களுடைய கையில பணப்புழக்கம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த போனஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறதாவும் சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ தொடர்ந்து பார்த்துட்டு வரோம்னாலே கடந்த பட்ஜெட்ல இருந்தே இன்கம் டேக்ஸ் ரேட்டை குறைச்சிருந்தாங்க. ஸோ 12 லட்சம் வரைக்கும் ஊதியம் வாங்குறவங்க இன்கம் டேக்ஸ் ஸ்லாப்ல வரமாட்டாங்க அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அது தொடர்ந்து இப்போ சமீபத்துல ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் டைம்ல GST 2.0 அப்படின்னு ஒரு பெரிய ரிஃபார்மை கொண்டு வந்து எல்லா பொருட்களுடைய விலையும் குறைச்சு ஸோ மக்கள் கையில இன்னும் அதிகமா காசு புழங்குற மாதிரியான முயற்சிகளையும் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ பண்டிகை காலங்கள்ல மக்கள் கையில பணப்புழக்கத்தை இன்க்ரீஸ் பண்றதுக்கும் ஓவராலா இந்திய பொருளாதாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே இந்த பொருட்களுடைய தேவை இருக்கும். ஸோ அதுக்கான உற்பத்தி இருக்கணும். ஸோ இந்த எக்கனாமிக் ஆக்டிவிட்டி அப்படிங்கிறத பூஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தொடர்ந்து கவர்மெண்ட் வந்து இவ்வளவு ஸ்டெப்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். ஸோ அடுத்த ஜான்வரியில 8th pay commission வரப்போகுது. அது இல்லாம அடுத்த பட்ஜெட்டும் வரப்போகுது. ஸோ இதுல என்னென்ன மாற்றங்கள் வந்துட்டு மக்களுக்கு நல்லதா அமைய போகுது அப்படிங்கிறத பத்தி தான் எல்லாரும் எதிர்நோக்கியும் இருக்காங்க. அடுத்தடுத்த அப்டேட்ஸ்ல சந்திக்கலாம். நன்றி.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.